ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் நம்ம முத்துக்குமரன் அவர்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ஒரு விபரீதம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அருண் விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் அடிச்சுட்டு கூட வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி பொங்கி எழுந்த முத்துக்குமரன் அவர்களுக்கு இன்னைக்கு நியாயம் வழங்கப்பட்டதா அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தங்கை சாச்சனா தேவி சாச்சமா தேவி அவர்கள் அண்ணனுக்காக பால் குடம் கூட தூக்குவாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil ஒரு சூப்பரான ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா எழுபது நாள் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறது தான். பட் முத்துக்குமரன் அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு விபரீத முடிவு கூட சொல்லலாம். ஏன்னா போன வட்டம் பிரதீப் ஆண்டனி ரெட் கார்டை கொடுத்து தூக்குன மாதிரி இந்த வட்டம் முத்துக்குமரன் ரெட் கார்டை கொடுத்து தூக்கி வேற வின்னரை வந்து செலக்ட் பண்ண போறாங்களா அப்படின்ற மாதிரி கூட தோணுது ஒரு சில நேரங்களில். ஏன்னா அவர் சொன்ன விஷயம் அப்படிதான். என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கேமரா முன்னாடி நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி தர்ஷிகா பேசுனதுக்கு உடஞ்சாரு. அடுத்து அருண் வந்து பாபாவா சொல்லி ஒரு மாதிரி பண்ணி அவனை வந்து அடிக்க முடியலையே, நம்மளால ரொம்ப ட்ரிகர் பண்ணுறான், நம்மளால முத்துக்குமரன் வெளியே வர முடியலையே அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு உத்வேகத்துடன் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் புலம்பிட்டார், இந்த மாதிரி அருண் வந்து அடிச்சிருவேன் நான், எனக்கு ஒரு கோவத்துக்கு அடிச்சு தூக்கி வீசி போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணுறான், நான் எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுறது, நான் போய் ஒரு முடிவு எடுக்க போகிறேன் இதுதான், அப்படி இல்லைன்னா அவனை கூப்பிட்டு வச்சு பேசி நீ இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாதடா போகிற வரைக்கும், அதுக்கடுத்து வேணா கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார்ல. அதுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா டப்பா அருணை விஜய் சேதுபதி அவர்கள் இன்னும் பொழக்கலை. அந்த பொழக்கு தான் இன்னைக்கு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். சரியா? ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கேவலமாக சௌந்தர்யா மார்க்கிங் செய்கிறாங்க, அவங்களுக்கு ரோஸ்ட்டு. ஜாக்லின் வந்து சீப்போ அப்படின்னாலே ரோஸ்ட்டு. இந்த மாதிரி எல்லாருமே சின்ன சின்ன விஷயங்கள் மார்க் பண்ணி பேசும் பொழுதே ரோஸ்ட் பண்ணக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் அருண் வந்து டப்புக்கு டப்பான்றான், ஆ டுப்புக்கு டப்பான்றான், இப்படி இப்படின்றான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாபாபான்றான், அப்புறம் you are very just a mouthpiece அப்படின்றான். அந்த மாதிரி ஏகப்பட்ட மார்க்கிங்ஸ் இருக்குது. சரியா? அதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் எதுவுமே கண்டுக்காம அப்படியே தூக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. ஸோ அதற்காக இன்று ஸ்பெஷல் சம்பவம் வந்து இருக்கும் அப்படின்றத நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விபரீத முடிவு எடுக்க வேண்டிய ஒரு வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே வந்து பேசி முடிச்சு சமாதானம் பண்ணிட்டாங்கன்னா, நேற்றுலாம் கூட நைட்டு சாப்பாடெலாம் எடுத்து வந்து லாஸ்ட்டாக அவர் வாய் இருக்கும்போது கூட ஊட்டினார் முத்துக்குமரன். ஸோ அவ்வளோ தங்கமான ஒரு மனிதர், ஆனாலும் ரொம்ப ட்ரிகர் பண்ணுறான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த இடத்துல ஃபேஸ் பண்ணணுங்க தைரியமாக முத்துக்குமரன். அதை ஃபேஸ் பண்ண முடியல அவரால், ரொம்ப இதாக இருக்குது, அவர் பயப்படுறாரு கொஞ்சம். நிறைய விஷயங்கள் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கார் அப்படிங்கிறப்ப அடித்து விளையாடணும்னா ரெட் கார்டு எடுத்து தான் வரணும். நிறைய பேர் அப்படி தான் கோவத்தை கண்ட்ரோல் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் அதையும் மீறி வர்றது தான் கோவம். அதை வந்து முத்துக்குமரன் வந்து கண்டிப்பாக தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் எபிசோட ஹோஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, சாச்சனா அவர்கள் அண்ணனுக்காக கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதல் பண்ணி விட்டா பால் குடம் கூட தூக்குவாங்க போல, அந்த அளவுக்கு குமரா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சேவல் கொடி பறக்குது பாட்டை போட்டுட்டு கண்டிப்பாக குமரா நீ தாண்டா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக, ஒரு வெர்பல் சப்போர்ட்டாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா இருந்தாங்க. முத்துக்கு இப்போ அடுத்து வந்து யாருமே இல்லை, மஞ்சரி தான் ஏதோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு நல்ல வெர்பல் சப்போர்ட்டாக இருந்து அவங்களை தூக்கி போட்டதுனால முத்துக்குமரனுக்கு இப்போ வந்து யார்கிட்ட வெண்ட் அவுட் பண்ணுறது கூட தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா அந்த மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு முத்துக்குமரனை வந்து ஆதரித்தது. முத்துக்குமரனுடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லப்பா இந்த பொண்ணு சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி. இதுவும் டப்பா அருணுக்கு ஒரு செருப்படியாக இருக்கும். ஏன்னா அவன் வந்து சாச்சனாவை துரத்தி விட்டான் அப்படி இப்படின்னாங்கல்ல, இப்போ இதெல்லாம் வெளியே வந்து காக்க தானே போகிறான். ஏ என்ன அந்த பொண்ணு இப்படிலாம் போட்டிருக்கா, அப்போ நிஜமாவே முத்துக்குமரன் ஓகே தான் போலே அப்படின்ற மாதிரி அவனுக்கும் புரியணும்ல, அதுக்கு தான். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.